வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இருபத்தஞ்சு most common question previous year question பேட்டர்னில் இருக்குது. பதினெட்டுக்கு மேலே சரியாக ஆன்சர் பண்ணியிருந்தா அடிப்படை உரிமைகள் டாபிக் உங்கள் கைக்குள்ளே தான். வாங்க தொடங்கலாம். கொஷின் நம்பர் ஒன்று, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் உள்ளது?
Four, three, two, one.
சரியான பதில் பகுதி மூணு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பகுதி மூணில் உள்ளது. இது குடிமக்களின் சுதந்திர பாதுகாப்பு கவசமாகும். கொஷின் நம்பர் ரெண்டு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு அடிப்படை உரிமைகள் என்ற பெயர் ஏன் வந்தது?
Four, three, two, one.
சரியான பதில் இது அரசியலமைப்பால் உறுதி செய்யப்பட்ட நீதிமன்றம் மூலம் அமலாக்கம் செய்ய முடியக்கூடிய உரிமையாகும். கொஷின் நம்பர் மூணு, அடிப்படை உரிமைகள் யாருக்கு பொருந்தும்?
Four, three, two, one.
சரியான பதில் சில உரிமைகள் குடிமக்களுக்கு, சில உரிமைகள் எல்லோருக்கும் பொருந்தும். அதான் கொஷின் நம்பர் நாலு, ஆர்டிகல் பன்னிரெண்டில் ஸ்டேட் என்ற சொல் சேர்ப்பவை என்ன?
Four, three, two, one.
என்ற சொல்லில் சேர்பவை எவை? சரியான பதில் ஆர்டிகல் பன்னிரெண்டு சட்டமன்றம், நிர்வாகம், உள்ளாட்சி. கொஷின் நம்பர் அஞ்சு, ஆர்டிகல் பதிமூணின் முக்கிய அம்சம் என்ன?
Four, three, two, one.
சரியான பதில் அடிப்படை உரிமைகளுக்கு முரண்பட்ட சட்டம் எதுவும் செல்லாது. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிரான சட்டமாகும். கொஷின் நம்பர் ஆறு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறினால் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும் உரிமை எந்த ஆர்டிக்கலில் உள்ளது?
Four, three, two, one.
கொஷ் சரியான பதில் விதி முப்பத்தி ரெண்டு. விதி முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்பு தீர்வு காணும் உரிமை. இது அரசியலமை அடிப்படை உரிமைகள் மீறும் போது செல்லக்கூடியது. கொஷின் நம்பர் ஏழு, சட்டத்தின் முன் சமத்துவம் எனப்படும் உரிமை எது?
Four, three, two, one.
சரியான பதில் சமத்துவ உரிமை. பிரிவு ஆய் பதினாலு முதல் பதினெட்டு வரை அடிப்படையில் எவருக்கும் சட்டத்தின் முன் வேறுபாடு இல்லை, அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதாகும். கொஷின் நம்பர் எட்டு, சாதி, மதம், பாலினம் அடிப்படையில் வேறுபாடு காட்டக்கூடாது என்பதை குறிப்பது எந்த உரிமை?
Four, three, two, one.
சரியான பதில் சமத்துவ உரிமை. சட்டத்தின் முன் அன அனைவரும் சமம் எனப்படும் உரிமையே சமத்துவ உரிமை ஆகும். கொஷின் நம்பர் ஒன்பது, ரிசர்வேஷன் அதாவது இடஒதுக்கீடு போன்ற சிறப்பு ஏற்பாடுகள் எந்த விதத்தில் அனுமதிக்கப்படுகிறது?
Four, three, two, One.
சரியான பதில் சமூக நீதியை உருவாக்கும் விதமாக சட்டப்படி அனுமதிக்கப்படுகிறது. இதில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி நியாயமான சமத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதே இதன் குறிக்கோளாகும். கொஸ்டின் நம்பர் பத்து. அரசு பணிகளில் சமவாய்ப்பு எந்த உரிமை வகையில் வருகிறது?
Four, three, two, one.
சரியான பதில் சமத்துவ உரிமை. அரசு பணிகளில் சமவாய்ப்பு என்பது சமத்துவ உரிமையின் வகையில் வருகிறது. கொஸ்டின் நம்பர் பதினொன்று. அடிப்படை உரிமைகள் சுதந்திர உரிமைகள் எந்த உரிமையை குறிக்கும்?
Four, three, two, one.
சரியான பதில் ஆர்டிகல் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வரை. சுதந்திர உரிமைகளில் பேச்சு, இயக்கம், வாழ்க்கை சுதந்திரம், கைது, பாதுகாப்பு ஆகியவை எல்லாம் அடங்கும். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. பேச்சு சுதந்திரம் மீது கட்டுப்பாடுகள் வைக்க முடியுமா?
Four, three, two, one.
முடியும். பிரிவு பத்தொன்பது முழுமையான சுதந்திரம் இல்லை. பொது ஒழுங்கு பாதுகாப்பு போன்ற காரணங்களால் கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும். கொஸ்டின் நம்பர் பதிமூணு. உயிர் மற்றும் தனிநபர் சுதந்திர உரிமை எந்த வகையில் சார்ந்த உரிமையாகும்?
Four, three, two, one.
சரியான பதில் சுதந்திர உரிமை. வாழ்க்கை உரிமை மற்றும் தனிநபர் சுதந்திர நீதிமன்றங்கள் மூலமாக விரிவாக்கப்பட்ட மிக முக்கிய உரிமையாகும். கொஸ்டின் நம்பர் பதினாலு. கல்வி உரிமை ஆறு முதல் பதினான்கு வயது வரை என்பதை குறிப்பது எந்த விதி?
Four, three, two, one.
சரியான பதில் விதி இருபத்தி ஒன்று ஏ. ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்வி உறுதியாக கற்க வேண்டும். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. குற்ற வழக்கில் பின்னோக்கி சட்டம் கொண்டு தண்டனை தடை விதிக்க எந்த உரிமையில் இடமுள்ளது?
Four, three, two, one. Time's up.
சரியான பதில் குற்றங்களுக்கு தண்டனை பெறுவதற்கு எதிரான உரிமை. அது விதி இருபதில் பாதுகாப்பு மற்றும் முன்னுக்கு பின் தண்டனை தடையை குறிக்கும். இதுவரை பதினஞ்சு கொஷின் முடிஞ்சிருக்கு. இன்னும் இருக்கிற பத்து கொஷின் Tnpsc எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறு. ஒரே குற்றத்துக்கு இருமுறை தண்டனை இல்லை என்பது எந்த கோட்பாடு?
Four, three, two, one.
சரியான பதில் இரட்டை ஜியோபார்டி கோட்பாடு. அதே அதாவது ஒரே குற்றத்துக்கு இருமுறை தண்டனைக்கு விதிக்க முடியாது. கொஸ்டின் நம்பர் பதினேழு. மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பு இதற்கு தடை விதிப்பது எந்த உரிமை?
Four, three, two, One.
சரியான பதில் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு எக்ஸ்பிளாய்டேஷனை தடுக்க உருவாக்கப்பட்டவையாகும். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. குழந்தைகளை ஆபத்தான தொழிலில் வேலைக்கு சேர்ப்பதை தடை செய்யும் உரிமை எது?
Four, three, two, one.
சரியான பதில் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பதினைந்து வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் தொழில் மற்றும் தொழில் தொழிற்சாலை போன்ற அபாயகரமான வேலைகளில் ஈடுபடுவது தவறு. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. மதத்தை பின்பற்ற அல்லது கடைபிடிக்க பரப்ப வழி செய்யும் உரிமை எந்த வகையில் சேரும்?
Four, three, two, one.
சரியான பதில் மத உரிமை. மத சுதந்திரம் தனிநபருக்கு உண்டு, ஆனால் பொது ஒழுங்கு சுகாதாரம் ஒழுக்கத்துக்கு உட்பட்டது. கொஸ்டின் நம்பர் இருபது. அரசு ஒரு மதத்தை மேம்படுத்த வரி வசூல் செய்யலாமா?
Four, three, two, one.
சரியான பதில் இல்லை. அரசு நடுநிலையாக இருக்க வேண்டும். வரி பணம் போன்றவற்றில் மத விளம்பரம் பயன்படுத்த முடியாது. கொஸ்டின் நம்பர் இருபத்தொன்னு. பள்ளிகளில் மத போதனை தொடர்பான அரசு நிதியுதவி பெறும் நிறுவனத்தில் மத போதனைக்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறதா?
Four, three, two, one.
சரியான பதில் அனுமதி உள்ளது. கல்வி நிறுவனத்தில் மத போதனைக்கு அரசியலமைப்பு விதி வரம்புக்கு உட்பட்டு உள்ளது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. சிறுபான்மை தங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க உரிமை எந்த வகை உரிமையில் சேரும் அது?
Four, three, two, one.
சரியான பதில் கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமையை சேர்ந்தது. தங்களது அடையாளத்தை பாதுகாக்க சிறுபான்மையினர் கலாச்சார பாது பாதுகாப்பு உரிமையில் வழங்கப்பட்டுள்ளது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நடத்தும் உரிமை எந்த வகையில் சேரும்?
Four, three, two, one.
சரியான பதில் கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைகள். சிறுபான்மை நிறுவனங்கள் நிர்வாக நிர்வகிக்க உரிமையை வழிவகை செய்வது இந்த உரிமை. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு. ஆணை எழுத்து அதாவது ரைட்ஸ் என்றால் என்ன?
Four, three, two, one.
சரியான பதில் நீதிமன்றம் வழங்கும் அரசியலமைப்பு சார்ந்த ஆணைகள். உரிமைகளை நடைமுறைப்படுத்தவும் பாதுகாக்கவும் நீதிமன்றம் வழங்கும் ஆணை ஆணை எழுத்து என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு. அடிப்படை உரிமைகளை நிறுத்தும் அதிகாரம் பொதுவாக எப்போது பேசப்படுகிறது?
Four, three, two, one.
சரியான பதில் அவசர நிலை காலத்தில்தான். அவசர நிலை அறிவிக்கப்பட்டால் சில அடிப்படை உரிமைகளில் வரம்பு மற்றும் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ உங்கள் ஸ்கோர் இருபத்தஞ்சுக்கு எத்தனைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருபதுக்கும் மேலே ஸ்கோர் வந்துச்சுன்னா இந்த டாப்பிக்கில் நீங்கள் செம்ம ஸ்ட்ராங்குங்க. அடுத்ததாக எந்த டாப்பிக்லேருந்து வீடியோ வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.